90 கிட்ஸாக இருந்தாலும் 2K கிட்ஸாக இருந்தாலும் பஞ்சு மிட்டாய்னு சொன்னால் உடனே நாக்கு ஊறத்தான் செய்யும். அப்படி நம்ம விரும்பி விரும்பி சாப்பிட்ட பஞ்சு மிட்டாயில் கூட ரசாயன பொருட்களை இப்போது அதிகமாக கலக்க ஆரம்பிச்சிட்டாங்க. pondicherry யில் உள்ள பீச் ரோட்டில் விற்பனைக்கு வைக்கப்பட்ட panjumittai பாக்கெட்டுகளை உணவுத்துறை அதிகாரிகள் பரிசோதித்து பார்த்துருக்காங்க. அப்போது அதில் புற்றுநோயை உருவாக்குற ரசாயன பொருட்கள் அதிக அளவில் கலந்துருக்குன்றதை கண்டுபிடிக்கிறாங்க. உடனே அங்கே இருந்த panjumittai கடைகள்லாம் அகற்றிட்டு pondicherry முழுவதுமே பஞ்சு மிட்டாய்க்கான தடையை போட்டுட்டாங்க pondicherry அரசாங்கம். பஞ்சு மிட்டாயை சாப்பிட்ட உடனே புற்றுநோய் வருமா அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் கேட்டதுக்கு உணவுத்துறை அதிகாரிகள் சாப்பிட்ட உடனேலாம் வராது, அந்த ரசாயன பொருட்கள் ஈறுகளில் தங்கி புற்றுநோய் செல்களை உருவாக்கிடும், சாப்பிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு தான் அது புற்றுநோயாக உருவாகும் அப்படின்னு விளக்கமும் கொடுத்துருந்தாங்க. 90 கிட்ஸாக இருந்தவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், இப்போ பீச்சில் கிடைக்கிற panjumittai அப்போலாம் சாதாரண தெருக்கல்லையே கிடைக்கும். நாங்கள் காசு கொடுத்துலாம் அந்த பஞ்சு மிட்டாயை வாங்க மாட்டோம். வெறும் உடஞ்ச பிளாஸ்டிக், மதுபான பாட்டில்கள், பழைய இரும்பு ஒயரு இதெல்லாம் கொடுத்து தான் அந்த பஞ்சு மிட்டாயை வாங்கி சாப்பிடுவோம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன், நமக்கு தூய்மையாக கிடைச்ச ஒரு பொருள் அடுத்த ஜென்ரேஷனுக்கு விஷமாக கிடைக்குதுன்னா நாடு எதை நோக்கி போகுதுன்னு நம்ம ஒரு நிமிஷம் சிந்திச்சு தான் பார்க்கணும். இந்த வீடியோ பார்க்குற பேரண்ட்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா கொஞ்சம் உங்கள் வீட்டில் உள்ள சின்ன பசங்களுக்கு panjumittai வாங்கி கொடுக்கறத கொஞ்ச நாள் நிப்பாட்டுங்க. அதற்கு பதிலாக வேர்க்கடலை இது போல் உடம்புக்கு சத்தான உணவு தானியங்களை வாங்கி கொடுத்து பழக்கப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று பண்ணிட்டு உங்கள் நண்பர்கள் யாராவது அடிக்கடி panjumittai சாப்பிட்றவங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.